தமிழகத்தில் உரத்தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் உரத்தட்டுப்பாடு இல்லை என்று வேளாண் துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். தமிழக அரசு தொடர் நடவடிக்கை எடுத்து உரத் தேவையை பூர்த்தி செய்து வருவதால் பற்றாக்குறை இல்லை என்று வேளாண்மைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான பருவத்தில் 5.50 லட்சம் டன் உரம் தேவைப்படுவதாகவும் நவம்பர் மாதத்திற்கு மட்டும் 1.5 லட்சம் டன் உரம் தேவைப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது 1.10 லட்சம் டன் உரம் கையிருப்பு உள்ளதாக குறிப்பிட்டுள்ள வேளாண் துறை அதிகாரிகள் காரைக்காலில் இருந்து 27,000 டன்னும், காக்கிநாடாவில் இருந்து 15,000 டன்னும், மங்களூருவில் இருந்து 8,000 டன்னும் உரம் கொண்டுவர அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசிடமிருந்து கூடுதலாக 1.5 லட்சம் டன் உரம் கேட்டு தமிழக அரசு விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்திற்கு உரம் வழங்கிய 3 நிறுவனங்கள் மூடப்பட்டதால் கொள்முதலில் 40% சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துள்ளனர்.